Hello guys, good morning to all. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கூட்டுறவு சட்டம் அதை மற்றும் அதன் தொடர்புடைய சட்டங்கள் அந்த பாடத்திலிருந்து மொத்த இருக்க பிரிவையும் எடுத்து நம்ம தனியாக எழுதியிருக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, எப்படி இந்த கூட்டுறவு சட்டம் இருக்க ஹோல் புக்கில் இருக்க எல்லா பிரிவையும் ஞாபகம் வச்சுக்கிறது, ஆக்சுவலாக நிறையா ப பிரிவுகள் இருக்குது அப்படின்றதுக்கு நிறையா நிறைய பேர் கம்ப்ளைண்ட் தெரிவிச்சிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்து இது சொல்யூஷன் வீடியோவாக நம்ம இது மேக் பண்ணியிருக்கோம். இந்த ஹோல் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒட்டுமொத்த புக்கு லாவோட வீடியோவும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மெமரி ஆகிடும், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். இந்த புக்கு ஃபுல்லாக படிக்கணுன்ற ஒரு அவசியம் வந்து இருக்காது, நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும் போதும். நம்ம எப்படி சொல்கிறோன்னா, இப்போ மொத்தம் இந்த சா இந்த லாவில் இருக்க புக்கே எட்டு எட்டாக பிரிச்சிருக்கோம். எட்டு எட்டாக மனுஷ வாழ்வு பிரிச்சுக்கோன்ற மாதிரி இந்த மொ மொத்தம் இருக்கிற கூட்டுறவு சட்டமே எட்டு எட்டாக பிரிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், முதல் எட்டு, இரண்டாம் எட்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, மொத்தம் எட்டு எட்டாக பிரிச்சிருக்கோம். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ச பிரிவு வருதுன்னா அது எந்த எட்டோட கீழே வருது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம் முதல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இப்போ வந்து பிரிவு ஐம்பத்தி ரெண்டு கூட்டுறவு சங்கங்களுக்கு அரசின் நிதி உதவிகள், அது எந்த பாடத்தில் இருக்குது? பாடம் ஏழில் இருக்குது. அந்த புக்கில் உங்களை புக் ப்ரூஃப் ப்ரூஃப் காட்டுற பாருங்களேன். பாடம் ஏழில் பிரிவு ஐம்பத்தி ரெண்டு கூட்டுறவு சங்கங்கள் அரசின் உதவிகள். பிரிவு ஐம்பத்தி மூணு முதன்மை பங்கு மூலதன நிதி. பிரிவு ஐம்பத்தி மூணு மூலதன மூலதன முதன்மை பங்கு மூலதன மூலதன நிதி. ஆக்சுவலி இதே மாதிரி நீங்கள் வந்தாலே இது எந்த எட்டில் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எட்டு எட்டாக பிரித்து இது மாதிரி படிச்சிங்கன்னா நீங்கள் ஒட்டுமொத்த புக்குமே இதில் தான் இருக்குது. நம்மளோட எய்ம் என்னது, நம்ம நவம்பர் டிசம்பர் dccb எக்ஸாமில் வந்து லாலிருந்து இருபது கொஸ்டின் கண்டிப்பாக வந்துடும். அதுக்காக தான் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வரும். ஏன்னா இதில் ஒரு இருபது கொஸ்டின் கவர் பண்ண மட்டும் தான் நம்மளோட எய்ம் வந்து ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் நைன்ட்டி எடுக்க முடியும் நம்மளோட கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்டில். அப்படிங்கும்போது நீங்கள் எந்த ஒரு பிரிவையும் மறக்காத ஒரு கூட்டுறவு சங்கத்தை எப்படி பதிவு செய்கிறது, ரிஜிஸ்டர் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதில் என்னென்ன சொத்துக்கள், நிலவரி, இந்த மாதிரி ஏகப்பட்டலாம் இருக்குது. நீங்கள் வந்து ஹோல் புக்கே படிச்சிங்கன்னா ஒரு பாடத்தை படித்து முடிச்சுட்டு அடுத்த பாடத்துக்கு போகும்போது கம் கண்டிப்பாக மறந்துடும். இப்படி வந்து எட்டு எட்டாக பிரித்து படிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட ஒட்டுமொத்த புக்கு புக்கே முடிஞ்சிருது மொத்த லாவுமே. அப்படிங்கும்போது நீங்கள் ஸ்ப்ளி ஸ்ப்ளிட்டப் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்காது. இப்போ இந்த பிரிவு வந்து நம்ம எந்த எட்டு கீழே வருது, எப்படி நம்ம இப்போ படிக்க வந்து ஆர்டராக படிப்போம். இப்போ பாருங்களேன், முதல் எட்டில் என்ன இருக்குது? பிரிவு நாலு ஒரு சங்க பதிவு செய்யக்கூடிய சங்கங்கள். ஒரு புதுசாக ஒரு சங்கம்னா அது பதிவு செய்யக்கூடிய சங்கங்கள் பிரிவு நாலில் இருக்குது. பிரிவு ஆறு பதிவுக்கான நிபந்தனைகள், அந்த சங்கத்தோட பதிவுக்கான நிபந்தனைகள். பிரிவு எட்டில் என்ன இருக்குது? பதிவுக்கான விண்ணப்பம் இருக்குது. பிரிவு ஒம்பது பதிவு செய்தல். பிரிவு பத்து பதிவு சான்று. பிரிவு பதினொன்றில் துணை விதி திருத்தம். பிரிவு பன்னெண்டு நேரடி துணை விதி திருத்தம். பதிமூணு சங்கங்களை பிரித்தல். நீங்கள் மு இந்த முதலெட்டில் வந்து ஓரளவு ஜென்ரலாக ஒரு ஐடியா வச்சுக்கணும். இப்போ முதலெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு சங்கத்தை எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஸ்டேஜ் தான். நீங்கள் பிரிவு நாலுலேருந்து பிரிவு பன்னெண்டு வரையும் அந்த எப்படி சங்கத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும், அது விண்ணப்பம் எப்படி பதிவு செய்கிறதுன்ற ஒரு ஜென்ரலான டேர்ம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பிரிவு பதிமூணுலேருந்து சங்கத்தை பிரிக்கணும், பதினாலேருந்து சங்கத்தை இணைக்கணும், அது ரெண்டாம் வீட்டில் வந்துருச்சு. இதை இதை ரெண்டு மட்டும் நீங்கள் சேர்த்து படிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சங்கத்தை பிரிக்கிறது பிரிவு பிரிவு பதிமூணு, சங்கத்தை இணைக்கிறது பிரிவு பதினாலு. அதுக்கு முதல் எட்டு முடிஞ்சிருச்சு. நீங்கள் பெண்மே முதல் எட்டுலேருந்து எந்த கொஸ்டின் வந்தாலும் நீங்கள் கொஸ்டின் வந்தாலும் நம்ம எந்த எட்டுலேருந்து படிக்கணும்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது எட்டில் என்ன கொடுத்துருக்காங்க, பிரிவு பதினாலு சங்க அது போனதில் பார்த்தாச்சு. பிரிவு இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தேழு வரை லைனாக இருக்குது. இப்போ முதலீட்டில் சங்கத்தை ஆரம்பிக்கிறது, ரெண்டாவது சங்கத்தை ஆரம்பித்த பிறகு அதன் உறுப்பினர்கள் என்னென்ன தகுதி இருக்குது, இணை உறுப்பினரின் தகுதிகள், இருபத்தி ஒன்று உறுப்பினர் தகுதிகள், இருபத்தி ரெண்டு இணை உறுப்பினர் தகுதிகள், இருபத்தி மூணு உறுப்பினர் தகுதி இன்மைகள், தகுதிகள் தகுதி இன்மைகள், சங்கத்தின் சேவையை பெறுவதற்கான உரிமை பிரிவு இருபத்தி நாலு, பிரிவு இருபத்தஞ்சு படி உரி உறுப்பினரை நீக்குதல், இருபத்தி ஆறு வந்து வாக்களிக்கும் உரிமை, இருபத்தி ஏழு வந்து தன் சம்பந்தமான கணக்குகளை ஆய்வு செய்யும் உரிமை. இப்போ வந்து நீங்கள் ஒரு ஐடியாலஜி வந்திருப்பீங்க. முதலீட்டில் என்ன இருக்குது, ஒரு சங்கத்தை எப்படி ஆரம்பிக்கலான்றதுக்கான ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் இது. ரெண்டாம் எட்டில் சங்கத்தை ஆரம்பித்த பிறகு அவங்களோட உறுப்பினரோட தகுதி என்ன, தகுதியின்மைகள் என்ன, அதை பற்றின ஒரு எட்டை கூறுறது தான் வந்து இரண்டாம் எட்டு. அடுத்து மூணாவது எட்டில் என்ன கொடுத்துருக்காங்க, சங்கத்தை ஆரம்பிச்சாச்சு, அந்த சங்கத்துக்கு எப்படி பேரவை கூட்டணும், பிரிவு முப்பத்தி மூணு அந்த பேரவை கூட்டங்கள், அந்த பிரிவு முப்பத்தி ரெண்டு கீழே விதி நாற்பத்தாறு பேரவை கூட்டத்திற்கான நடைமுறைகள், விதி நாற்பத்தேழு பிரதிநிதித்துவ பேரவைக்கான நடைமுறைகள்னு இருக்குது. அடுத்து பிரிவு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி நாற்பது வரைக்குமே ஆர்டராக வருது. நீங்கள் பார்த்துக்கோங்களேன். மூணாவது எட்டில் நிர்வாகக்குழு அமைப்பு மற்றும் கூட்டங்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர் த உறுப்பினரோட தகுதியின்மைகள், நிர்வாகக்குழு உறுப்பினர் ஒருவரை நீக்குதல், இரண்டு பார்த்துங்க. த குழு குழு உறுப்பினர் தகுதியின்மைகள் வேறு, நிர்வாக ஒரு உறுப்பினரை நீக்குதல் வேறு. ரெண்டுக்கு பிரிவு முப்பத்தி நாலு முப்பத்தாறு வித்தியாசம் பார்த்துங்க. பிரிவு முப்பத்தஞ்சுன்னு ஒன்று கிடையாது. பிரிவு முப்பத்தேழு வந்து சங்கங்களின் முகவரி பற்றி சொல்கிறாங்க. பிரிவு முப்பத்தெட்டு வந்து உறுப்பினர்களின் ஆய்வுக்கு உட்பட்டு அந்த சங்கம் எப்படி செயல்படுதுன்றதை பார்த்துக்கணும். பிரிவு முப்பத்தொம்பது சட்டப்பூர்வ நிறுவனம். பிரிவு நாற்பது வந்து அசையும் சொத்துக்கள் மீதுள்ள முதல் உரிமை. பிரிவு நாற்பது. இப்போ மூணு எட்டை பார்த்துருக்கோம் நம்ம. முதல் முதல் எட்டு என்னது, சங்கத்தை எப்படி ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு ஐடியா. ரெண்டாவது எட்டு வந்து ஆரம்பித்த சங்கத்துக்கு என்ன உறுப்பினர் தகுதிகள் தகுதியின்மைகள். மூணாவது எட்டு வந்து ஆ ஆல்ரெடி இருந்த ஆரம்பித்த சங்கத்துக்கு எப்போ எப்படி அந்த பேர பிரதிநிதித்துவ பேரவை, அந்த நிர்வாக குழு கூட்டம், அந்த நிர்வாக குழு உறுப்பினருக்கு என்ன தகுதி தகுதியின்மைகள், அதை பற்றி நம்ம பார்த்தோம் மூணாவது எட்டில். அடுத்து நாலாவது எட்டு. நீங்கள் நாலாவது எட்டுன்னு பார்த்தாலே இந்த சொத்துக்கள், முதலீடுகள், நிதிகள் நிதிகள் பேரேடு, இந்த சொத்து ரிலேட்டடாக ஃபினான்ஸ் ரிலேட்டடாக வந்து நாலாவது எட்டில் தான் இருக்கும். இப்போ பிரிவு நாற்பத்தொன்னில் என்ன இருக்குது, அசையா சொத்துக்கள் மீதுள்ள முன்னுரிமை. பிரிவு நாற்பத்தி ரெண்டில் உறுப்பினர்களின் முதலீடுகள் மீது உரிமை. பிரிவு நாற்பத்தி மூணில் நிதி வழங்கும் வங்கிக்கு சில நிதிகள் மீது உரிமை. இங்கே பாருங்களேன், சொத்துக்கள், முதலீடு, நிதிகள். இந்த நாலாவது எட்டில் தான் இந்த மாதிரி இந்த மாதிரி இது வரும், நிதிகள், இந்த ஃபினான்ஸ் ரிலேட்டடாக. அப்புறம் பிரிவு நாற்பத்தஞ்சு வந்து நிதியை சங்கத்தோட நிதியை ஜப்தி செய்யணும். இப்போ பிரிவு நாற்பது உறுப்பினர் பேரேடு. நாற்பத்தேழு வந்து அசலின் நகலில் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளுதல். பிரிவு நாற்பத்தெட்டு வந்து சம்பளம், ஊதியம், பணிக்குடை பிடித்தம். இந்த பிரிவு நாலு இந்த பிரிவு நாலு வந்து சொத்துக்கள், இந்த முதலீடுகள், அப்புறம் வந்து நிதி எப்படி ஜப்தி போடுறோம் அப்படின்றது நாலாவது எட்டில் சொல்லியிருப்பாங்க. ஐந்தாம் எட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிரிவு ஐம்பது வந்து நிலவரி வசூல் சட்டம் பற்றி சொல்கிறாங்க. பிரிவு ஐம்பத்தொன்று வந்து முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணம் விலக்கு. அப்புறம் வந்து பிரிவு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு இதெல்லாம் பாடம் ஏழில் வந்துடும். இந்த ஏழாவது பாடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு சங்கத்துக்கு அரசோட நிதி உதவிகள் என்ன இருக்கும், அந்த அரசோட பங்கு மூலதன நிதி, அப்புறம் அந்த அரசோட துணை அரசு பங்கு மூலதன நிதி, அப்புறம் அரசோட இது இது வந்து இந்த நாலுமே ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டட். கவர்மெண்ட் வந்து நம்மளோட கூட்டுறவு சங்கத்துக்கு எந்த மாதிரி நிதி உதவி தருது அப்படின்றத நாலும் சொல்லியிருக்கோம். இந்த பாடம் மேல் நீங்கள் படித்தா உங்களுக்கு புரியும். பிரிவு அம்ப அறுபத்தாறு வந்து கடன் வழங்குவதற்கான கட்டுப்பாடு, கடன் பெறுவதற்கான கட்டுப்பாடு, இது ரெண்டும் இது பாடம் மேலில் இருக்கும். இதுல இருந்து பாடம் எட்டு, அதுலேருந்து இப்போ இது வரைக்கும் பாடம் எட்டில் இருக்கும். ஆறாம் எட்டில் வந்தீங்கன்னா ஆறாம் எட்டு என்ன பிரிவு அறுபத்தெட்டில் வந்து கூட்டுறவு சங்கத்தை நிதிகளை முதலீ முதலீடு செய்யணும். அறுபத்தொம்போது வந்து நிதிகளை நிதிகள் உறுப்பினர்களுக்கிடையே பகிர்ந்தளிப்பு தடை செய்யணும். அப்புறம் நிதியை செலவிடுதல், நிகரலாப பிரிவினை, இப்போ அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது எழுபது எழுபத்தி ரெண்டு இப்படிங்கிறத ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டரில் இது வந்திருக்கு. இப்போ பிரிவு எழுபத்தி ரெண்டுக்கு இல்லை ஒரு seven or eight types of விதிகள் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு ஒரு விதியும் தொண்ணூறு வந்து ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதி, தொண்ணூற்றி மூணு வந்து விவசாய நிலை நிறுத்தம் நிதி, தொண்ணூற்றி நாலு வந்து மதிப்பூதியம், விதி தொண்ணூத்தஞ்சு பங்கு ஈவு. நீங்கள் இதை வந்து படித்தாலே லைன் பை லைனாக இது படித்தாலே உங்களுக்கு புரியும். இது பாடம் ஏழாவது பாடம் வந்து கவர்மெண்ட் வந்து கூட்டுறவு சங்கத்துக்கு எந்த மேலே நிதி உதவி செய்யுது. பா பாடம் எட்டு வந்து அந்த கூட்டுறவு சங்க நிதிகளை வந்து எப்படி முதலீடு செய்கிறாங்க அப்படின்றத பற்றி பார்த்தோம். அடுத்து பாடம் பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆறாம் எட்டில் தான் வருது. ஆறாவது எட்டில் நீங்கள் பார்த்துக்குங்க. பிரிவு எழுபத்தி மூணில் அலுவலர்கள் பணியாளர்கள் நியமித்தல், பிரிவு எழுபத்தி நாலு வந்து பணியாளர் தேர்வுக்குழு. இப்போ வந்து எக்ஸாம், இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது பிரிவு எழுபத்தி மூணில் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க அலுவலர்கள் பணியாளர்கள். பிரிவு எழுபத்தி நாலு வந்து பணியாளர் தேர்வுக்குழு. பிரிவு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு வந்து ஒரு சங்க அலுவலர் வந்து பதிவு அதோட பதிவு தரத்தை வச்சு எப்படி தற்காலிக பணி நீக்கம் செய்யலாம்னு ரெண்டு பிரிவும் சொல்லுது. அடுத்ததாக வந்து ஏழாம் எட்டு பிரிவு எழுபத்தேழு ஒரு அலுவலர் பணியாளரை எப்படி பணி நீக்கம் செய்யறதுன்றது ஏழாம் எட்டில் பிரிவு எழுபத்தேழு வந்து சொல்லுது. பிரிவு எழுபத்தெட்டில் வருங்கால வைப்பு நிதி, பிரிவு எழுபத்தொம்போது பணிக்கொடை நிதி, பிரிவு எண்பது வந்து தணிக்கை. இது வந்து பத்து இது வரைக்கும் பத்தாவது பாடத்தில் இருக்கு. நீங்கள் லா புக்கில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதுக்கு கீழே விதி நூற்றி ரெண்டில் தணிக்கை நடைமுறைகள்னு இருக்குது. அடுத்து பிரிவு எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு இது மூணுமே ஒரு விசாரணை மற்றும் ஆய்வு மற்றும் புலனாய்வு நிதி நிதி உதவி வங்கி புத்தகத்தை ஆய்வு செய்தது இந்த கான்செப்ட் கீழே அது வரும். மூணுமே ஏழாம் எட்டில் அது இருக்குது. பிரிவு எண்பத்தில் தண்ட தீர்வை. அடுத்து எட்டாம் எட்டாம் எட்டு கடைசியாக இது பிரிவு எண்பத்தெட்டு என்ன சொல்லி நிர்வாக குழுவை கலைக்கணும். பிரிவு எண்பத்தொம்பது வந்து தனி அலுவலர்கள் நியமனம். விதி நூற்றி ஆறு அது கீழே வந்து குறைகளை நிவர்த்தி செய்யணும். பிரிவு தொண்ணூறு வந்து தவாக்கள் மற்றும் நிகரா நில தகராறுகளை தீர் தீர்த்தல். விதி நூற்றி ஏழு வந்து வழக்கு தாக்கல் செய்யும் முறை. அது கீழே பிரிவு நூற்றி நாற்பத்தி மூணு நிறைவேற்றுதலுக்கான தீர்மானம். விதி நூற்றி இருபத்தொன்று அசையும் சொத்துக்கள் ஜப்தி செய்யும் முறை. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பணியாளர் பணி பணியிடை சட்டம்ன்றத ஒரு பொதுவான விதிகளை எட்டாம் எட்டுக்கு மேலே சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தாங்க உங்களுக்கு வந்து மொத்தம் கூட்டுறவு சட்டத்தில் இருக்க விதிகள் மட்டும் இவ்வளோ தான். இந்த எட்டு எட்டாக நீங்கள் பிரித்து இந்த எட்டு புக்கை படிச்சீங்கன்னா இந்த இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு இந்த உங்களுக்கு பிடிஎஃப் நான் கீழே சென்ட் பண்ணுறேன். இந்த ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து கூட்டுறவு சட்டத்தில் இருக்க விதிகள் வந்து ஃபுல்லாக நீங்கள் ஓரளவுக்கு கவர் ஆகிடும். நீங்கள் இந்த விதிகள் மட்டும் படிச்சுக்கிட்டீங்கன்னா இப்போ ஒன் மார்க்கில் கேட்டாங்க உங்களுக்கு தெரியும். இப்போ ஒன் மார்க்கில் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க.
நிகர லாப பிரிவினை எந்த ந- எந்த- எந்த பிரிவின் கீழ் வருகிறது? பிரிவு எழுபத்தி ரெண்டின் கீழ். இப்போ இப்போ நிகர லாப பிரிவினை வந்தாலே நீங்கள் டேரெக்டாக ஆறாம் எட்டு கீழே வந்துடணும். அந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக கான்செப்ட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக இதாகிடும். மெமரி மெம் ஃபுல்லாக இது எட்டு எட்டு பிரிவும் நீங்கள் மெமரி பண்ணி தான் ஆகணும், வேறு சான்ஸ் இல்லை. நீங்கள் மெமரி பண்ணிட்டா கூட ஒரு ஐடியா வச்சு நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டா போதும். நீங்கள் அந்த பிரிவுலாம் படிச்சுட்டு அடுத்து உள்ள புக்கில் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். நீ என்னென்ன அது அந்த கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், இப்போ நிகரலாப பிரிவு சொல்லியிருக்காங்களா, அது என்ன கூட்டு வளர்ச்சி ஆராய்ச்சி, கூட்டு கல்வி நிதின்ற இதெல்லாம் படித்து இது மாதிரி படிச்சுக்கிட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீ இப்போ அந்த ஓவராலாக இந்த புக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து பிரிவு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறந்துடும், ஞாபகமே இருக்காது. ஏன்னா எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் டைப் பண்ணுறதுனால நீங்கள் வந்து ஆப்ஷன் சூஸ் பண்ணால் கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கும்போது இந்த எட்டு எட்டாக நீங்கள் பிரித்து படிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் எக்ஸாமுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ ஒன்லைனர் எக்ஸாமுக்கு வந்து ஒன்லைனர் கொஸ்டின்லாம் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது நாங்கள் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு ப்ரீவியஸ் இயராக நீங்கள் இந்த இந்த எட்டு எட்டும் இந்த விதிகள் மட்டும் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ட்ரைவில் பிடிஎஃபாக உங்களுக்கு போடுறேன். இது நீங்கள் பார்த்துட்டு எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிக்குங்க. Thank you.